Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான கீரை குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன?
கீரை, வெங்காயம், தக்காளி, கடுகு, மிளகாய் வத்தல், ஜீரகம், 1/4 கப்பு பாசிப்பருப்பு, 1/4 கப்பு துவரம்பருப்பு, 2 பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இப்போது ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு ஃபஸ்ட் சேர்த்துடலாம். 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன் நான். இப்போ 1/4 கப்பு துவரம்பருப்பு சேர்த்துடலாம். இந்த கீரை பார்த்தீங்கன்னா இந்த கீரை குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ ஒரு தக்காளி சேர்த்துடலாம். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுடலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு இறக்கிடலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். இப்போ பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் நம்ம அந்த கீரையை சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாலக்கீரை 2 கட்டு பாலக்கீரை வந்து நான் அதில் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கீரை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அரைக்கீரை, முளைக்கீரை. நான் பாலக்கீரை இருக்குது என்கிட்ட, அதனால நான் பாலக்கீரை நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே அதை வேக விட்டுறலாம். அந்த பருப்பு எல்லா இதத்தோடு சேர்த்து. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா சமையல் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் என் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மீன்வைல் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸும் நான் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்கா ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீரை நல்லா கொஞ்சம் நல்லாவே இதுவாகிடுச்சு பாருங்கள், அந்த பருப்பில் சேர்ந்த உடனே. இப்போ இதில் சாம்பார் பொடி சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து நம்ம ஆல்ரெடி ஊற்றின தண்ணியே போதும், அதுக்கு மேலே தண்ணி தேவை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கீரை சாம்பார் பார்த்தீங்கன்னா இதுக்கு தொட்டுக்க வறுவல், அப்பளம், இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம் இந்த கீரை சாம்பார். வேறு என்ன டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.
இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ அதோட நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா இதுவாக மிக்ஸ் ஆகுது பாருங்கள். ஃபுல்லாகவே நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த கீரை சாம்பார் பார்த்தீங்கன்னா. இப்போ இது நல்லா அப்படியே கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. பருப்பு வந்து 1/4 கப்பு பாசி பருப்பும் 1/4 கப்பு துவரம் பருப்பு. தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கூடுதலாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குழைய நமக்கு பருப்பு வந்து வரும். குழைய வந்தால் தான் அந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சாம்பார் பொடி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே நான் சேர்க்கல. இந்த கீரை சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாலே போதும், உங்களுக்கு நல்லா கீரையெல்லாம் வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. அப்படியே நம்ம தனியாக வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த இதுலேயே போட்டாலே நமக்கு அந்த கீரையெல்லாம் வெந்துடும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இல்லை கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதில் மிளகா வத்தல் சேர்க்குறேன். நான் 3 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ இந்த தாளிச்சது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு Keerai Kuzhambu ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இப்போ ஒரு அருமையான ஒரு Keerai Kuzhambu ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு Keerai Kuzhambu ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக. வேறு என்ன டவுட்ஸ் எதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கீரை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக இப்போ சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.